Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.
மக்களவைத் தேர்தல், மினி சட்டமன்ற தேர்தலை ஒட்டி ttv Dinakaran தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் நிலையில் சிறையில் இருக்கும் sasikala தேர்தலை ஒட்டி வாக்காளர்களுக்கு ஏதும் வேண்டுகோள் செய்து விடுப்பாரா என்ற எதிர்பார்ப்பு ammk நிர்வாகிகள் இடையே ஏற்பட்டிருக்கிறது. பிப்ரவரி 2017 முதல் பெங்களூரு சிறையில் இருக்கும் sasikalaவை 15 நாட்களுக்கு ஒரு முறை ttv Dinakaran அல்லது அவரது குடும்பத்தினர், வழக்கறிஞர்கள் சென்று சந்தித்து வருகிறார்கள். கடைசியாக மார்ச் 14ஆம் தேதி பெங்களூரு சிறைக்கு சென்று sasikalaவை சந்தித்து வேட்பாளர்கள் பட்டியல் பற்றி ஆலோசனை நடத்திவிட்டு வந்தார் தினகரன். சிறைக்குள் தினகரன் சென்றபோது அவர் கையில் சில பேப்பர்கள் இருந்தது. 39 நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் 21 சட்டமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர் லிஸ்ட் தான் அவர் கையில் இருந்தது. ஒரு தொகுதிக்கு 2 வேட்பாளர்கள் வீதம் 39 நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர்கள் லிஸ்டை தயார் செய்திருந்தார். சிறையில் sasikalaவிடம் வருகிற மக்களவைத் தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் போட்டியிட்டாதான் நம்ம இமேஜை காப்பாத்திக்க முடியும். சில மாதங்கள் முன்னாடியே அதிமுகவையும் அமமுகவையும் இணைத்து அதன் பின்னர் தான் கூட்டணி வைக்கலாம்னு பிஜேபி கடுமையா முயற்சி பண்ணாங்க. பின்னர் தான் எனக்கு பல நெருக்கடி கொடுத்தாங்க. ஆனா நான் அதையெல்லாம் கண்டுக்காம தமிழ்நாடு முழுக்க மக்கள் சந்திப்பு பயணம் போனேன். போற இடமெல்லாம் நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. இப்ப எடப்பாடியோட பிஜேபி கூட்டணி வச்ச பிறகும் நம்மளை துரத்திக்கிட்டு தான் இருக்காங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாம போட்டியிட்டா அதிமுக தொண்டர்கள் வாக்குகளோட இளைஞர்கள், மைனாரிட்டி ஓட்டும் நமக்கு தான் அதிகம் கிடைக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்ட பிஜேபி மறுபடியும் என்னை மிரட்டுறாங்க. பியூஷ் கோயல் சில ஆட்கள் மூலமாக என்கிட்ட பேசி தேர்தல்ல நிற்கும் முடிவை கைவிடுங்கன்னு நெருக்கடி கொடுக்கறாரு. ஆனா அதுக்கெல்லாம் நம்ம பணியக்கூடாது என்று sasikalaவிடம் தற்போதைய நிலைமையை விவரித்திருக்கிறார். நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டும் ஒரு தொகுதிக்கு 2 பேர் ஃபைனல் பண்ணியிருக்கோம். சட்டமன்ற தொகுதி 18க்கும் ஏற்கனவே நின்று பதவி இழந்தவங்களுக்கே கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்துட்டு 2ல் 1 டிக் பண்ணி கொடுத்தீங்கன்னா வேட்பாளரை ஃபைனல் பண்ணிடலாம் என சொல்லியிருக்கிறார் தினகரன். அந்த லிஸ்டை வாங்கி முழுமையாக படித்து பார்த்திருக்கிறார் sasikala. பிறகு கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறவங்களைத்தான் நீங்க முடிவு பண்ணியிருப்பீங்க. நான் இங்கே உட்கார்ந்துட்டு யாரு என்ன செய்யறாங்கன்னு பார்க்க முடியாது. இதுல யாரு சரியாக இருப்பாங்கன்னு நீங்களே பார்த்து முடிவு பண்ணிடுங்க. kathir kaamu எங்கே கேட்கிறாரோ அங்கே கொடுத்துடுங்க என்று மட்டும் சொல்லியிருக்கிறார் sasikala என்று மார்ச் 14 தேதியிட்ட மின்னம்பலம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகையில் வெளியான டிஜிட்டல் திணையில் குறிப்பிட்டிருந்தோம். அதன் பிறகு சின்னம் பெறுவதில் சட்ட போராட்டம், பிரச்சாரம் என பிஸியாக இருந்த தினகரன் சிறைக்கு சென்று sasikalaவை சந்திக்கவில்லை. ஆனால் அவரது குடும்பத்தினர், வழக்கறிஞர்கள் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்நிலையில் வர இருக்கும் தேர்தலை ஒட்டி தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் sasikala மூலமாக ஒரு வேண்டுகோள் செய்தியை வெளியிட வைக்கலாமா என்ற விவாதம் ammk நிர்வாகிகளுக்குள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தண்டனை குற்றவாளியாக சிறையில் இருக்கும் sasikala இது போன்ற வேண்டுகோள்கள் வெளியிட சட்டத்தில் இடமில்லை என்று அமமுகவிலேயே சில வழக்கறிஞர்கள் சொல்கிறார்கள். ஆனபோதும் துணை பொதுச் செயலாளரான தினகரன் வழியாக sasikala விடுக்கும் வேண்டுகோள் பற்றிய செய்திகள் வெளிவந்தால் அது ammk தொண்டர்களுக்கு கூடுதல் பலமாக இருக்கும். அதனால் ஏதேனும் நடக்கலாம் என்றும் ammk வட்டாரத்தில் பேசப்படுகின்றன. அதே நேரம் தினகரனை மையப்படுத்தியே போய்கொண்டிருக்கும் அமமுகவின் தேர்தல் களத்தில் sasikalaவை முன்னிறுத்த வேண்டாம் என்று முள்ளுக்குள்ளேயே குரல்கள் கேட்கின்றன.
மின்னம்பலம் YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.